இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: யூதர்களும் ஆபிரகாமும். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு எட்டு, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். யூத வரலாற்றில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தவர் ஆபிரகாம். அவரே யூத மக்கள் இனத்தின் தந்தை. யூதர்கள் ஆபிரகாமின் மக்கள் என்பதில் மிகுந்த பெருமை கொண்டன. இங்கும் ஆபிரகாமே எங்கள் தந்தை என உரிமையோடு கூறுகின்றன. எனினும் தந்தையாம் ஆபிரகாமை போன்று அவர்கள் செயல்கள் அமையவில்லை. அவர்களின் செயல்கள் ஆபிரகாமின் செயல்களின்று முரண்பட்டு நின்றன. அவர்கள் செயல்கள் சாத்தானின் செயல்களை ஒத்து அமைந்திருந்தன. ஆபிரகாமை போன்று அவர்கள் செயல்படாதிருந்தாலும் தாம் ஆபிரகாமின் பிள்ளைகள் என்பதால் தமக்கு எத்தீங்கும் நேராது. தாங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகள் என்பதால் தாங்கள் மீட்பு அடைவது உறுதி என்ற நம்பிக்கை, மூட நம்பிக்கை கொண்டிருந்தன. இந்த பின்புலத்தில் இப்பகுதி புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்று இயேசு கூறிய வார்த்தைகள் யூதர்களுக்கு கோபத்தை தூண்டுகிறது. அவர்களுடைய பதில், நாங்கள் யாருக்கும் அடிமைகளாய் இருந்ததில்லை, பின் ஏன் எங்களுக்கு விடுதலை? யூதர்களின் பதில் உண்மைக்கு புறம்பானது போல தோன்றுகிறது. ஏனெனில் யூதர்கள் எகிப்தியர்களிடம் அடிமைகளாக இருந்திருக்கிறார்கள். அதேபோல் இயேசு வாழ்ந்த காலத்தில் ரோமையர்களிடம் அடிமைகளாய் இருந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கையில் எப்படி யூதர்கள் இயேசுவிடம் தாங்கள் யாருக்கும் அடிமை இல்லை என்று கூற முடியும்? இயேசு இங்கே அடிமைத்தனம் என்று சுட்டிக்காட்டுவது இந்த உலகம் சார்ந்த அடிமைத்தனம் அல்ல, மாறாக பாவம் சார்ந்த அடிமைத்தனம். பாவத்திற்கு அடிமைகளாக இருக்கிறவர்கள் தங்கள் மீதான கட்டுப்பாட்டை இழந்து விடுகிறார்கள். பாவம்தான் அவர்களுக்கு எஜமானாக இருக்கிறது. பாவம் அவர்களை ஆட்டுவிக்கிறது. அடிமை என்கிறவன் தன் எஜமானன் என்ன சொல்கிறானோ அதை செய்கிறான். அதே போலதான் பாவம் செய்கிறவன் தனக்கு எஜமானாக இருக்கக்கூடிய பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறான். இயேசு இங்கே ஓர் உருவகத்தை பயன்படுத்துகிறார். மகன் மற்ற அடிமை. மகனுக்கு வீட்டில் நிலையான இடம் உண்டு. ஆனால் அடிமையின் நிலை அப்படியல்ல. அவன் எந்த நேரம் வீட்டிலிருந்து துரத்தப்படலாம். அதுபோல தங்களை ஆபிரகாமின் வழி மரபின, ஆபிரகாமின் மக்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். விண்ணகத்திற்கு சென்று விடலாம் என்று நினைக்க முடியாது. பாவத்திற்கு அடிமையானால் விண்ணக வாழ்வை இழந்து விடுவார்கள். ஏனென்றால் ஆபிரகாமே எங்கள் தந்தை என்று கூறிக்கொண்டு அவர் விருப்பப்படி செயல்படவில்லை. அவர் எவ்வாறு இறை தந்தைக்கு கீழ்ப்படித உள்ளவராக இருந்தாரோ அந்த மனநிலை யூதர்களிடம் இல்லை. ஏனென்றால் இறைமகன் இயேசு இறை தந்தையே தனது வாழ்விலே பிரதிபலிக்கின்றார். இறை தந்தையின் திருவுளத்தை வெளிப்படுத்துகின்றார். இயேசுவை காணுகின்ற பொழுது இறை தந்தையை காண முடியும். இறை தந்தையை உண்மையிலே அவர்கள் நம்புகின்றார்கள் என்றால் இயேசு நம்புவார்கள். ஆனால் இங்கு இயேசு அவர்கள் நம்பவில்லை. ஆகவே இவர்கள் வெளிவேடமாக வாழ்ந்துள்ளார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைவனோடு நெருங்கி வர பாவம் தடையாக உள்ளதை நான் உணர்கின்றேனா? உண்மையான வாழ்வு வாழ்வதை நான் விரும்புகின்றேனா? இயேசுவின் வார்த்தைகளை ஏற்று அவருடைய உண்மையான சீடராக வாழ விரும்புகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உம்மிடம் நெருங்கி வர தடையாக உள்ள பாவத்தை உணர்ந்து திருந்தவும் உண்மையான வாழ்வு வாழவும் இறைமகன் இயேசுவின் வார்த்தைகளை ஏற்று அவரது அன்பு சீடர்களாக திகழவும் வரம் தாரும். ஆமீன்.